கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். ஆமென். நன்மை செய்வது எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் சொல்வது நாம் கேட்க முடியும். மற்ற ஜனங்களுக்கு உதவி செய்வது எல்லாருக்கும் பிடித்த விஷயம். சிறுவர்களிடத்துல நம்ம கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வளர்ந்து பெரிய ஆளாகி எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு விஷயம் நன்மை செய்கிறது. ஆனா இந்த நன்மை செய்கிறதிலும் பல விதங்கள் உண்டு. ஒரு சிலர் யாருக்கும் தெரியாமல் நன்மை செய்வாங்க. இன்னும் பலர் ஜனங்கள் பார்க்க வேண்டும் என்று நன்மை செய்வார்கள். இன்னும் பலர் எல்லாரும் என்னை பெரிய மனிதன் என்று சொல்ல வேண்டும், இவர் மிக நல்லவர் என்று சொல்ல வேண்டும் என்று ஊர் தெரிய உலகம் தெரிய நன்மை செய்வது உண்டு. எப்படி செய்தாலும் அந்த நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதிருங்க. நீங்கள் செய்கிற நன்மையினால அநேகர் வாழ்வடைகிறார்கள். நீங்கள் செய்கிற உதவியினால அநேகருடைய பசி ஆறுகிறது. நீங்கள் செய்கிற உதவியினால அநேகர் திருப்தி அடைகிறார்கள். ஆமென். எப்படிப்பட்ட உதவியா இருக்கலாம். ஒரு நேரம் உணவு, ஒரு நேரம் உடை, ஒரு நேரம் எது நீங்க கொடுத்தாலும் அது அவங்களுக்கு நன்மையானதாக கொடுங்க. ஆமென். ஒருவேளை நீங்க தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்யும் போது அந்த உதவியை பெற்றுக்கொள்கிற நேரம் உங்களோடு இருந்து விட்டு உதவியை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு முதுகை காட்டுனா நீங்க சோர்ந்து போகாதுங்க. ஏனென்றால் கர்த்தர் உங்களை உதவி செய்கிற இடத்துல வச்சிருக்கிறார், அவர்களை உதவி வாங்குற இடத்துல வச்சிருக்கிறார். என்கிட்ட உதவின்னு வந்து உதவி வாங்கிக்கிட்டு முதுகை காட்டிட்டு போறாங்களே அப்படின்னு நீங்க சோர்ந்து போகாது. உங்களை ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று, மற்றவர்களுக்கு நீங்க உதவியா இருக்க வேண்டும் என்று, உதவியின் கரமாக நீங்க இருக்க வேண்டும் என்று உதவி செய்கிற இடத்துல ஆண்டவர் உங்களை வச்சிருக்கிறார். ஆமென். உணவில்லாதவர்களுக்கு உணவை கொடுங்க, உடை இல்லாதவர்களுக்கு உடையை கொடுங்க. என்னென்ன குறையோடு உங்க கண்ணுல ஜனங்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் உதவி செய்யுங்க. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு இருக்கிறத வச்சு உதவி செய்யுங்க. உலகத்தின் உதவி மாத்திரமல்ல, பாவத்திலே மரித்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். சாபத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். உணவு, அதாவது வசனம் இல்லாமல், தேவனுடைய வார்த்தை இல்லாமல் மாண்டு கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டும். அது எப்படி செய்வது? அவனுடைய வசனத்தை சொல்ல வேண்டும், அவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டும். தேவன் உங்க வாழ்க்கையில செய்திருக்கிற அற்புதங்களை அவரிடத்துல சொல்லும்போது அது அவங்களுக்கு ஒரு உணவாய் மாறும், அது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையாய் மாறும். இவங்களுக்கே இப்படி ஒரு நன்மை கிடைக்கும்டா, இவங்க வாழ்க்கையில இப்படி ஒரு மாற்றம் உண்டாகும்னா எங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும் என்று அவர்கள் விசுவாசிப்பார்கள். அவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை உண்டாகும். உணவு கொடுப்பதும் ஒரு உதவிதான், உடை கொடுப்பதும் உதவிதான், தங்குமிடம் கொடுப்பதும் ஒரு உதவிதான். அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில ரட்சிப்புக்கு நேராய் நடத்துவதும் ஒரு உதவிதான், தேவனுடைய ஆராதனைக்கு நேராய் அழைத்து கொண்டு வருவதும் ஒரு உதவிதான், தேவனை குறித்து அவர்களுக்கு சொல்லுவதும் ஒரு உதவிதான். காரணம், இருளின் அந்தகாரத்திலிருந்து அவர்களை பிரிக்கெடுத்த, இருளின் சத்துருவின் கையிலிருந்து பிரித்தெடுக்க நீங்க சொல்லுகிற வார்த்தை அவர்களுக்கு உதவியா இருக்கு. அதனால நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதிருங்கள். எப்ப வழி கிடைச்சாலும், எந்த வழி கிடைச்சாலும் நன்மையை செய்யுங்க, சோர்ந்து போகாதிருங்கள். உலகம் ஊர் என்ன சொன்னாலும் உங்களோட வாய் நன்மையானதை பேசிக் கொண்டிருக்கட்டும். நன்மை செய்ய விரைந்தோடுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் அதற்கான பலனை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.